நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உஸ்தாத் மதுரை முஜாஹித் மனம் கவரும் சொற்பொழிவு. இது மார்க்கம் மற்றும் சமுதாயத்திற்கான குரல்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வநஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். قال الله تعالى في القرآن العليم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. ويا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுவின் மகத்தான பேரருளால் அல்லாஹு தாலா அவனுடைய அருள்மறையான திருமறை குரானில, அற்புத வேதமான அல் குரானில தேனீக்களை பற்றியும் தேனீக்களின் மூலமாக தேன் உருவாகும் விதத்தை பற்றியும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நமக்கு ஒரு அறிவுரையை சொல்லி காட்டுகிறான். இந்த உலகத்தில் அனைத்தையும் படைத்த அல்லாஹு ரப்புல் ஆலமீன், வானங்களையும் பூமியையும் படைத்த அல்லாஹ், பூமியில் கடலை படைத்த நிலத்தை படைத்த அல்லாஹ், இந்த பூமியை சுழலக்கூடியதாக சுற்றக்கூடியதாக அல்லாஹு ரப்புல் ஆலமீன் படைத்து ஒட்டுமொத்த பொருட்களையும் படைத்தவன் அல்லாஹ் ஒருவன்தான் என்று அல்லாஹ் குரான்ல சொல்லி காட்டுகிறான். அவன் படைத்த ஒவ்வொன்றை பற்றி நமக்கு சொல்லும் போதும் பல அறிவுரைகள் பல படிப்பினைகள் அல்லாஹ் சொல்லுகிற விஷயத்தில் அதுக்குள் அடங்கியிருக்கிறது. அவன் படைத்த வானங்களை பற்றி பல உண்மைகளை அல்லாஹ் சொல்லுகிறான். அவன் படைத்த பூமியை பற்றி, அந்த பூமியில் நிலத்தை பற்றி பல உண்மைகளை பல அறிவுரைகளை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அவன் படைத்த கடல்களை பற்றியும் அல்லாஹு தாலா பல உண்மைகளை நமக்கு சொல்லி காட்டுகிறான். அப்போ அல்லாஹ் படைத்த வானங்கள், பூமி, பூமியில் நிலம், கடல், நீர், ஒவ்வொரு பொருளையும் அல்லாஹ் எவ்வாறு படைக்கின்றான், உயிர் உள்ள ஒவ்வொரு பொருளையும் தண்ணீரை கொண்டுதான் அல்லாஹ் படைத்திருப்பதாக குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் அவன் படைத்த அந்த அற்புத உண்மைகளை பற்றி திருக்குரானில் என்ன சொல்லுகிறானோ அதில் பல விஷயங்கள் இன்று அறிவுபூர்வமாக விஞ்ஞானபூர்வமாக நிரூபிக்கப்பட்டு இருக்கிறது. அல்லாஹ் சொல்லக்கூடிய அனைத்துமே அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட ஒரு உண்மையாக இருக்கிறது. எந்த ஒரு அறிவியல் வல்லுனரும் எந்த ஒரு விஞ்ஞானியும் குரானில் சொல்லக்கூடிய இந்த வசனம் அறிவியலுக்கு எதிராக இருக்கிறது, விஞ்ஞானத்துக்கு முரணாக இருக்கிறது என்று எந்த ஒரு விஞ்ஞானியும் ஆய்வாளரும் வல்லுநரும் நிபுணரும் சொல்லவில்லை. இவர்கள் கண்டுபிடிக்கிற நவீன காலத்தில் கண்டுபிடிக்கிற பல உண்மைகள் 1400 ஆண்டுகளுக்கு முன்பாகவே அல் குரானில் மிக தெளிவாக சொல்லப்பட்டு இருக்கிறது. அனைத்தும் அற்புத உண்மைகள். படைத்தவனினுடைய வாக்கு, படைத்தவனின் செய்தி, படைத்தவனிடமிருந்து இறக்கப்பட்ட வசனம் என்பதை நிரூபிக்கும் விதமாக பல வசனங்கள் அமைந்திருக்கிறது. அதில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தேனீக்கள், நமக்கெல்லாம் தெரியும் தேனீக்கள் இந்த உலகத்தில் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது, அந்த தேனீக்களுக்கும் மனிதர்களுக்கும் எப்படிப்பட்ட ஒரு உறவு இருக்கிறது, தேனி இனம் வாழ்வதால் மனிதர்களுக்கு எவ்வளவு பயன்களும் நன்மைகளும் இருக்கிறது என்பதை அறிவியல் பூர்வமாக நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். அந்த தேனீக்கள் மட்டும் இந்த உலகத்தில் இல்லை என்று சொன்னார். தேனீக்கள் என்று சொல்லப்படுகிற மலைத்தேனியோ அல்லது காட்டு தேனியோ எந்த தேனியோ அல்லாஹ் படைத்த தேனீக்கள் மட்டும் இந்த உலகத்தில் இல்லை என்று சொன்னால் இந்த உலகத்திற்கு பல தீமைகள் நடக்கும், மனித இனத்துக்கு பல தீங்குகள் ஏற்படும் என்றெல்லாம் அறிவியல் பூர்வமாக கண்டுபிடிக்கப்பட்டு நமக்கு சொல்லப்பட்டு இருக்கிறது. தேனீக்களின் படைப்பு, அதை படைத்த ரப்புல் ஆலமீன் அந்த தேனீக்களுக்கு கொடுத்திருக்கிற வாழ்வியல் முறை இருக்கிறதே, தேனீக்களினுடைய வாழ்வியல் முறை அது எந்த அளவுக்கு ஒரு கட்டுப்பாடுதலோடு ஒரு அரசாங்கம், ஒரு நாட்டின் அரசாங்கம் எப்படி கட்டுப்பாடுகள் மிக்கதாக இருக்குமோ அப்படிப்பட்ட ஒரு அரசு கட்டுப்பாடு, இராணுவ கட்டுப்பாட்டின் அடிப்படையில் தேனீக்களின் வாழ்வு அமைந்திருக்கிறது என்றெல்லாம் தேனீக்களை பற்றி ஆய்வு செய்த பல வல்லுநர்கள் தேனீக்களின் உண்மையை நமக்கு எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். தேனீக்கள் கூட்டம் ஒரு அரசாங்கத்தை போன்று செயல்படுகிறது, இராணுவ வீரர்களை போன்று செயல்படுகிறது. எல்லாத்துக்கும் மேலாக இருக்கக்கூடிய அந்த ராணி தேனி, பெண் இனமான ராணி தேனியினுடைய கட்டுப்பாட்டில்தான் மொத்த தேனீக்களும் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்ற பல உண்மைகள் நமக்கு அறிவுபூர்வமாக அறிவியல் பூர்வமாக சொல்லப்பட்டு இருக்கிறது.
தேனீக்களை கண்டு வியந்து ஆச்சரியப்பட்டு தேனீக்களை பற்றி எத்தனையோ எழுத்தாளர்கள் பல புத்தகங்களை எழுதியிருக்கிறார்கள். பல நிபுணர்கள், வல்லுநர்கள், ஆய்வாளர்கள் பல உண்மைகளை நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். அல்லாஹ் படைத்த ஏராளமான உயிரினங்களில் ஒரு முக்கியமான உயிரினம் தேனி. அல்லாஹ் படைத்த எல்லா உயிர்களும் முக்கியமானது. எந்த உயிரையும் அல்லாஹ் வீணுக்காக படைக்கவில்லை. அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவன் படைத்த அனைத்தையுமே உண்மையோடு, உண்மையை கொண்டு நன்மைக்காகத்தான் அல்லாஹ் எல்லாத்தையும் படைத்திருக்கிறான். எதையும் அல்லாஹ் வீணுக்காக படைக்கவில்லை. ஒரு பொருளை அல்லாஹ் தேவையில்லாமல் வீணாக படைத்து விட்டான் என்று யாரும் குறை சொல்லிவிட முடியாது. அனைத்தையும் உண்மையோடு நன்மைக்காகத்தான் அல்லாஹ் படைத்திருக்கிறான். எல்லா உயிர்களும் முக்கியமானது, அதிலே தேனி ஒன்று. தேனீக்களை பற்றி திருக்குரானில் சொல்லப்பட்ட ஒரு சூரா, சூரா நஹ்ல். திருக்குரானில் இருக்கக்கூடிய 16வது சூறாவான சூரா நஹ்ல். நஹ்ல் என்ற அந்த 16வது அத்தியாயத்திற்கு அந்த நஹ்ல் என்ற வார்த்தைக்கு அர்த்தமே தேனி, தேனீக்கள் என்று அர்த்தம். அந்நஹ்ல் என்று சொன்னால் தேனீக்கள். இந்த சூறாவுக்கு, இந்த அத்தியாயத்திற்கு தேனீக்கள் நஹ்ல் என்ற பெயர் சூட்டப்பட்டதற்கு காரணம் என்ன, வந்ததற்கு காரணம் என்ன என்று பார்க்கும்போது, தேனியை பற்றி அல்லாஹு தாலா இந்த வசனத்தில் சொல்லுகிற காரணத்தினால்தான் இந்த சூறாவுக்கு தேனீக்கள் என்ற ஒரு பெயரே அமைந்திருக்கிறது. அதில் 68, 69 ஆகிய இரண்டு வசனங்களை நீங்கள் எடுத்து வாசித்து பார்த்தால், அந்த ரெண்டு வசனங்கள் தேனீக்களை பற்றி, தேனீக்களின் மூலமாக தேன் நமக்கு கிடைக்கும் அந்த அறிவியல் உண்மையை பற்றி, அந்த தேன் மனிதர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு உணவாக இருக்கிறது என்ற உண்மையை பற்றி இரண்டு வசனங்களில் சொல்லப்பட்ட இந்த செய்தியை படித்து இதை சிந்தித்து சத்திய மார்க்கமான, தூய மார்க்கமான சத்திய இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனையோ பேர். பிற மதத்தைச் சேர்ந்த பல கல்வியாளர்கள், படித்தவர்கள், படிப்பறிவு உள்ளவர்கள், படிப்பறிவு இல்லாதவர்கள் என்று பலர் இந்த தேனீக்களின் அதிசயத்தையும் ஆச்சரியத்தையும் இதை பற்றி 1400 ஆண்டுகளுக்கு முன்பு அல் குர்ஆன் சொல்லியிருக்கிறது. யார் வாயிலாக? அல்லாவின் தூதரான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாயிலாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த தேனியின் வசனத்தை அல்லாஹ் நபி அவர்களுக்கு இறக்கி வைத்தான். நபி அவர்கள் தானே இதை முதன் முதலில் சொன்னார்கள். நபி அவர்களுக்கு எழுதவும் தெரியாது, படிக்கவும் தெரியாது. அந்த உத்தம தூதர், உன்னத தூதர், சத்திய தூதர், அல்லாஹ்வுடைய இறுதி நபியான அவர்கள் அரபி மொழி பேசுவார்கள். அவர்களுக்கு எழுதவோ படிக்கவோ தெரியாது. அவர்களின் பெயரை கூட முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பெயர், அந்த பெயரை கூட, முஹம்மது என்ற அந்த பெயரை கூட அவர்களுக்கு கையெழுத்து போட தெரியாது. அப்படிப்பட்ட அந்த நபி ஒரு 1400 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த எழுத படிக்க தெரியாத ஒருவர் ஒரு அறிவியல் பூர்வமான உண்மையை, உயிர் சம்பந்தப்பட்ட ஒரு உண்மையை சொல்லுகிறார் என்று சொன்னால், அப்ப சாதாரண ஒரு மனிதரால் சொல்ல முடியுமா? இந்த நவீன காலத்தில் எழுத படிக்க தெரிந்த அல்லது எழுத படிக்க தெரியாத ஒருத்தர் எதையும் கண்டுபிடிக்காமல் ஒரு உண்மையை சொல்ல முடியுமானா முடியாது. நல்ல கருத்துக்களை சொல்லலாம், நல்ல தத்துவங்களை சொல்லலாம். ஆனால் அறிவியல் ரீதியான உண்மையை எழுத படிக்க தெரிந்த படிப்பறிவு உள்ளவர்களோ படிப்பறிவு இல்லாதவர்களோ ஒரு உண்மையை சொல்ல முடியுமானா முடியாது. அப்போ எழுத படிக்க தெரியாத, தன் பெயரை கூட கையெழுத்து போட தெரியாத ஒரு உத்தமர் உயிர்களின் உண்மையையும் உயிர்கள் படைக்கப்படுகிற விதத்தையும், அதிலும் குறிப்பாக தேனீக்களையும் தேனீக்கள் மூலமாக மனிதர்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த தேனை பற்றிய அறிவியல் உண்மையையும் சயின்டிஃபிக்காக சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், அவர் ஒரு சாதாரண பிற மக்கள் கருதுவது போன்று எல்லா மனிதர்களை போன்ற ஒரு சாதாரண மனிதருடைய சொல்லாக இது இருக்க வாய்ப்பே இல்லை. அவர்கள் சாதாரண மனிதரும் கிடையாது. படைத்த இறைவனின் தூதராக, படைத்த இறைவனின் தூதராக நபியாக இருக்கிற காரணத்தினால் படைத்த இறைவனிடம் இருந்து அவர்களுக்கு வந்த செய்தியின் அடிப்படையில் தான் இதை அவர்களால் சொல்ல முடியுமே தவிர, நீங்கள் சிந்தித்து பார்த்தால் உங்களுக்கு நன்றாக தெரியும், நம்ம காலத்திலேயே படித்தவர்கள் படிக்காதவர்கள் விஞ்ஞான உண்மையை கண்டுபிடிக்காமல் தெரிந்து கொள்ளாமல் சொல்ல முடியாது. 1400 வருஷத்துக்கு முன்பு வாழ்ந்தவர் வானத்தை பற்றி சொல்லியிருக்கிறார், பூமியை பற்றி சொல்லியிருக்கிறார், தேனீக்களை பற்றி, தேன் கிடைக்கும் விதத்தை பற்றி, கடலுக்குள் இருக்கக்கூடிய ரகசியத்தை பற்றி சொல்லியிருக்கிறார். அப்ப இதெல்லாம் எப்படிப்பட்ட வார்த்தை? பிற்காலத்தில் நடக்கக்கூடிய பல நிகழ்வுகள் ஏற்படும் என்று முன்கூட்டியும் சொல்லியிருக்கிறார். அப்ப இது ஒரு சாதாரண மனிதரின் சொல்லல்ல, படைத்த இறைவன் அவரை தூதராக தேர்ந்தெடுத்திருக்கிறான். அந்த இறைவனிடம் இருந்து அவருக்கு அறிவிக்கப்பட்ட செய்தியின் அடிப்படையில் தான் இதை அவரால் சொல்ல முடியும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள, புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த நகுல் அத்தியாயத்தில் உள்ள 68வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், அனித்தஹிதி மினல் ஜிபாலி புயூத்தவ் வ மின ஷஜரி வ மிம்மா யஅரிஷூன். அல்லாஹ் சொல்லுகிறான், உம் இறைவன், உம்முடைய இறைவனான அல்லாஹ் தேனீக்களுக்கு அதன் உள் உணர்வை அளித்தான். தேனீக்களுக்கு உள் உணர்வை அளித்தான். நமக்கு இருக்கக்கூடிய உள் உணர்வுகளை போன்று தேனீக்களுக்கு அல்லாஹ் உள் உணர்வை கொடுத்தான். அனைத்து உயிர்களுக்கும் அந்த உள் உணர்வு என்ற ஒன்று இருக்கிறது, அது அல்லாஹ் கொடுத்தது. தேனீக்களுக்கு உம்முடைய இறைவன் உள் உணர்வை கொடுத்தான் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். உள் உணர்வுனா என்ன? அந்த நமக்கு இருக்கக்கூடிய உணர்வுகளை போன்று அந்த உள் உணர்வு, அறிவு ஆற்றல், உள்ளுணர்வு என்ற அந்த அறிவு ஆற்றல், அதை கொடுத்து அல்லாஹ் தேனீக்களுக்கு கட்டளை இடுகிறான். எப்படி கட்டளை இடுகிறான்? நீ மலைகளிலும் மரங்களிலும் உயர்ந்த கட்டிடங்கள் வீடுகளிலும் உன்னுடைய கூடுகளை அமைத்துக்கொள். அல்லாஹ் உள்ளுணர்வை கொடுத்து அந்த உள்ளுணர்வின் மூலமாக தேனீக்களுக்கு அல்லாஹ் கட்டளையிட்டது, நீ உன் மலைகளில், மரங்களில், உயர்ந்த கட்டிடங்களில் உன்னுடைய கூடுகளை அமைத்துக்கொள் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு அடுத்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், அற்புதமான இந்த வசனம், பின்பு நீ எல்லா விதமான கனிகளிலிருந்தும் மலர்களிலிருந்தும் உம் இறைவன் எளிதாக காட்டித் தந்த வழிகளிலே ஒடுங்கிச் செல் என்றும் அதற்கு உள்ளுணர்வை அல்லாஹ் ஏற்படுத்தினான். அதாவது நீ உனக்கு தேவையான உணவை உட்கொள் என்று அல்லாஹ் கட்டளையிட்டான். எல்லா விதமான எதிலிருந்தெல்லாம் தேனீக்களுக்கு உணவு இருக்கிறதோ அதை நீ உட்கொண்டு கொள், எடுத்துக்கொள் என்று அல்லாஹ் கட்டளையிட்டு அதன் வயிற்றிலிருந்து பலவித நிறங்களுடைய ஒரு பானம் வெளியாகிறது. அதன் வயிற்றிலிருந்து பலவிதமான நிறங்களுடைய ஒரு பானம் வெளியாகிறது. அதில் மனிதர்களுக்கு நோய் நிவாரணம் ஏற்படுத்தக்கூடிய, அதாவது நோய் தீர்க்கக்கூடிய நிவாரணம் அதில் உண்டு. நிச்சயமாக இதிலும் சிந்தித்து உணரும் மக்களுக்கு ஒரு அத்தாட்சி இருக்கிறது. அல்லாஹு ரப்புல் ஆலமீன் எப்படி சொல்லி காட்டுகிறான், இன்ன ஃபீ ஸாலிக, சிந்திக்கும் மக்களுக்கு இதில் ஒரு அத்தாட்சி இருக்கிறது என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். இதில் நாம் ஒரு அறிவியல் பூர்வமான உண்மையை புரிந்து கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். என்ன உண்மைன்னு சொன்னால், ஒரு கருத்து இருக்கிறது, மலர்களிலே தேன் இருக்கும், அந்த மலர்களில் இருக்கக்கூடிய தேனைத்தான் தேனீக்கள் சாப்பிட்டு அது தன்னுடைய வாயிலே கக்கி அதுதான் கூட்டில தேனாக கிடைக்கிறது என்ற ஒரு கருத்து பல வருடங்களாக நிலவி வருகிறது. மலர்களில் தேன் இருக்கும், மலர்களில் இருக்கக்கூடிய தேனை சாப்பிடத்தான் தேனீக்கள் மலர்களுக்கு செல்கிறது என்றெல்லாம் சொல்லுவார்கள். அது சம்பந்தமான கருத்துக்கள், தத்துவங்கள் இருக்கிறது. உண்மையில் மலர்களில் தேன் இருந்தால் அது அல்லாஹ் குர்ஆன்ல தெளிவாக சொல்லியிருப்பான், மலர்களில் தேன் இருக்குன்னு சொல்லி. மலர்களில் தேன் இருப்பதாக எந்த ஒரு குர்ஆன் வசனமும் இல்லை, ஹதீஸும் இல்லை. நபி அவர்கள் சொன்னதாக எந்த ஒரு ஹதீஸும் இல்லை. அப்ப தேன் எதுல இருக்கிறது? மலர்களில் இருக்கிறதா? மலர்களில் இருந்து தேனீக்களுக்கு தேன் கிடைப்பதா இருந்தா மலர்களில்தான் கிடைக்கிறது என்று அல்லாஹ் சொல்லியிருப்பான். மலர்களில் அந்த ஒரு பானம், பணம், பல நிறங்களுடைய அந்த பானம் மலர்களிலிருந்து தான் கிடைக்கிறது என்று அல்லாஹ் சொல்லியிருப்பான். ஆனால் மலர்களுக்கும் தேனுக்கும் சம்பந்தமே கிடையாது. மலர்களில் இருக்கக்கூடியது என்ன? தேனீக்கள் மலரில் மட்டும் உணவை உட்கொள்றது கிடையாது. அதில் நீரில் உணவு உட்கொள்கிறது, இனிப்பு பொருள் எதில் இருக்கிறதோ அதில் உணவை உட்கொள்கிறது. அப்போ மலர்களில் இருக்கிறது என்னன்னு சொன்னால் ஒரு டிராப்புக்கும் குறைவான ஒரு விதமான நீர், ஒரு குளுக்கோஸ் நீர், அவ்வளவுதான். அந்த குளுக்கோஸ் நீருக்கும் தேனுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது.
அப்போ அதை வந்து தேனி என்ன பண்ணுது? தன்னுடைய உணவாக அதை உட்கொள்கிறது. அல்லாஹ் படைத்த தேனீக்களுக்கு அல்லாஹ் படைத்த உணவு மலர்களில் இருக்கிறது, இன்னும் பல அல்லாஹ் படைத்த பொருட்களில் இருக்கிறது. அப்போ அதுக்கு தேவையான உணவை அது தேடி அதை உட்கொள்கிறது. மலரில் இருக்கக்கூடிய ஒரு டிராப்புக்கும் குறைவான அந்த குளுக்கோஸ் நீரை அது உட்கொள்கிறது. இன்னும் பல உணவுகளை, அல்லாஹ் தந்த உணவுகளை அது உட்கொள்கிறது. அதை உட்கொண்டு சாப்பிடுகிற காரணத்தினால் அது தேனீக்களின் வயிற்றுக்குள் சென்ற பிறகு செரிமானம் ஏற்பட்டு, அந்த செரிமானமாகி செரிமானத்துக்கு பிறகு அந்த தேனீயின் வயிற்றுல ஒரு ரசாயன மாற்றம் ஏற்பட்டு, அந்த செரிமான ரசாயன மாற்றத்தின் காரணமாக அதன் பலனாக நமக்கு கிடைக்கக்கூடியதுதான் தேன் என்று இன்னைக்கு அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டு இருக்கிறது. அப்போ அல்லாஹு ரப்புல் ஆலமீன் 1400 ஆண்டுகளுக்கு முன்பாகவே அவனுடைய வேதமான அல் குர்ஆன்ல தேனீக்கள் அதன் உணவை உட்கொண்ட பிறகு அதன் வயிற்றில் பல நிறங்களுடைய பானம் வெளியேறுகிறது, அது மனிதர்களுக்கு நோயை குணப்படுத்தக்கூடிய ஒரு நிவாரணப் பொருளாக இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லுகிறான் என்று சொன்னால், இது குர்ஆன் படைத்த இறைவனின் வார்த்தை, இறைவனின் செய்தி என்பதற்கு இது ஒரு மிக பெரும் ஆதாரமாக, அடிப்படை ஆதாரமாக இருக்கிறது. அப்போ தேனீக்கள் உணவை உட்கொண்ட பிறகு செரிமானம் ஏற்பட்டு ரசாயன மாற்றங்கள் உண்டாகி அதன் மூலமாக அது மலம் கழிக்கிறது, அதுதான் தேன் என்று பலர் சொல்லுகிறார்கள். அப்போ தேனீக்களின் மூலமாக அல்லாஹ் நமக்கு தேனை தருகிறான். நாம் சாப்பிடுகிற, மனிதர்கள் சாப்பிடுகிற, மனிதர்களின் தேவைக்காகத்தான் அல்லாஹ் தேனீக்களின் மூலமாக தேனை தருகிறான். மனிதர்களுக்கு நோய் நிவாரணியாக அது இருக்கிறது, நோய்களை குணப்படுத்தக்கூடிய நிவாரணப் பொருளாக இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லுகிறானே, அதுவும் இன்னைக்கு அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட உண்மையாக இருக்கிறது. ஒரிஜினலாக இருக்கக்கூடிய தேன் அது எப்படிப்பட்ட ஒரு அம்சத்தை கொண்டது, எப்படிப்பட்ட ஒரு நிவாரணப் பொருள் என்பதையும் நாம் அறிவியல் பூர்வமாக அறிந்திருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் அவனுடைய வல்லமை, அவனுடைய ஆற்றலை சிந்தித்து, அல்லாஹ் எதையெல்லாம் சிந்திக்கச் சொல்லி நமக்கு கட்டளையிடுகிறானோ அதை சிந்தித்து படைத்த இறைவனின் வார்த்தை அல் குர்ஆன் என்பதையும், படைத்த இறைவனின் செய்தி அல் குர்ஆன் என்பதையும், அல்லாஹ்வுடைய கலாம் அல் குர்ஆன் என்பதையும், நபி அவர்களுக்கு அல்லாஹ்விடம் இருந்து அருளப்பட்ட குர்ஆன் என்ற வகையையும், சஹீஹான ஹதீஸ்கள் என்ற அந்த வகையையும் நாம் பின்பற்றி வாழ்வதற்கு நம் எல்லோருக்கும் அல்லாஹ் அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.